இலங்கையின் தேயிலையின் தந்தை என அழைக்கப்படும் ஜேம்ஸ் டெய்லர் அவர்களின் மாபெரும் தேயிலை தோட்டமாகும். இலங்கையின் தேயிலை தோட்டத்துறை அதன் நூற்றி ஐம்பது வருடகால வரலாற்றை பதிவு செய்து கொண்ட போது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தேழு இரண்டாயிரத்தி பதினேழு தேயிலை தொழிலின் தந்தை என போற்றப்படும் ஜேம்ஸ் டெய்லரும் கௌரவிக்கப்பட்டு நினைவு கூறப்பட்டார். ஜேம்ஸ் டெய்லர் இங்கிலாந்தில் ஸ்கொட்லாந்து பிரதேசத்தில் பிறந்தவர். இங்கு காணப்படும் அழகிய மலைக்குன்றுகளும் நீர்வீழ்ச்சிகளும் கண்ணை கவரும் விதமான மலர்களும் காணப்படுகின்றன. சுற்றுலா பயணிகளை மிகவும் கவர்ந்த இந்த தேயிலை தோட்டம் ஜேம்ஸ் டெய்லரினால் உருவாக்கப்பட்டது. இம்மாபெரும் தேயிலை தோட்டம் மலைக்குன்றின் மேல் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது பார்ப்பதற்கு மிகவும் அழகான மனமகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சுற்றுலா தலமாகும். இங்கே வரும் சுற்றுலா பயணிகள் மிகவும் ஆர்வமாக வீடியோ எடுப்பார்கள். எல்லா விதமான அழகிய இயற்கை காட்சிகளும் நிறைந்திருப்பதால் இங்கே நிறைய சுற்றுலா பயணிகள் வருகை தருகிறார்கள். இங்கு காணப்படுவது ஜேம்ஸ் டெய்லரின் வாழ்க்கை வரலாறு நிறைந்த புத்தகங்களும் அவர் வாழ்ந்த இடங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே தவறாமல் சுற்றுலா இலங்கைக்கு சுற்றுலா வருபவர்கள் கண்டியில் உள்ள கொண்டகல நீர்வீழ்ச்சி மற்றும் ஜேம்ஸ் டெய்லரின் தேயிலை தோட்டத்தையும் பார்வையிடவும். உங்களுக்கு பிடித்தமான அழகிய காட்சிகள் நிறைய உண்டு.